Hi friends, welcome to JS Kolam Sandhu vlog. நம்ம சேனலில் இன்றைக்கி சப்பாத்திக்கு ஏற்ற சூப்பரான சைட் டிஷ்ஷு உருளைக்கிழங்கு மசாலா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதை பண்ணுறதுக்கு அடுப்பில் குக்கரை வச்சுட்டு தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா சின்னதாக ஒரு துண்டு பட்டை, ஒரு பிரிஞ்சலை, 2 லவங்கம், அது கூடவே 2 ஏலக்காய், அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு முறை கலந்து விட்டுக்கோங்க. லைட்டாக பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறமா மீடியம் சைஸில் 2 வெங்காயம் நல்லா பொடியை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரே ஒரு பச்சை மிளகாவை 2ஆக உடச்சி சேர்த்துக்கோங்க. இது நல்லா வதங்கட்டும். இது வதங்கிறதுக்காக இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இது நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வதங்கட்டும். அது வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். இப்போ வந்து ஒரு மிக்சி ஜாரில் மீடியம் சைஸில் 3 தக்காளி, 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துருக்கேன். இது வந்து நல்லா சாஃப்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ பார்த்திங்கன்னா வெங்காயம் நல்லா வதங்கியிருக்கு. இந்த அளவுக்கு வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா இதில் வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இதை அப்படியே கலந்து விட்டுக்கோங்க. பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறமா இதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், அரை டீஸ்பூன் வெறும் மிளகாத்தூள், கால் டீஸ்பூன் வந்து மஞ்சத்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா, இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்துட்டு இது கூட நம்ம அரைச்சி வச்சுருந்த தக்காளி பேஸ்ட் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா கலந்து விடுங்க. இது எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அது வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அடுப்பு வந்து மிதமான தீயில வச்சு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த கிரேவி நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அது வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறமா மீடியம் சைஸில் 4 உருளைக்கிழங்கு மேலே இருக்கிற தோலெல்லாம் சீவிட்டு கொஞ்சம் பெருசு பெருசாக இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இதை வந்து ஒரு நிமிஷம் வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த மசாலாவோட உருளைக்கிழங்கு நல்லா வதங்கட்டும். நல்லா இந்த அளவுக்கு வதக்கி விட்டுட்டு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து உருளைக்கிழங்கு லைட்டாக முழுகிற அளவுக்கு சேர்த்தா போதும். குக்கரில் செய்கிறதுனால ரொம்ப தண்ணி இழுக்காது. கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. ரொம்ப அதிகமாக சேர்த்திங்கன்னா உங்களுக்கு கிரேவி வந்து திக்காக இருக்காது. இந்த அளவுக்கு தண்ணி சேர்த்தா போதும். இப்போ வந்து உப்பு காரம்லாம் செக் பண்ணிவிட்டு கடைசியாக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கொஞ்சமாக கசூரி மேத்தி இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. லைட்டாக கசக்கி விட்டுட்டு சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா கூட பரவாயில்ல, நீங்கள் கொத்தமல்லி சேர்த்தா போதும். எல்லாத்தையும் ஒரு முறை நல்லா கலந்துட்டு குக்கரை மூடி ஒரு 5 விசில் விட்டு எடுத்துக்கலாம். இது அப்படியே விசில் வரட்டும்.
விசில் வந்து ப்ரெஷரெல்லாம் இறங்கியாச்சு. பாருங்கள், உருளைக்கிழங்கு கிரேவி நல்லா எண்ணெய் தெளிஞ்சு சூப்பராக ரெடி ஆகிருக்கு. இந்த அளவுக்கு திக்காக இருக்கணும். அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப சூப்பராக சிம்பிளான சப்பாத்திக்கு ஏற்ற சைட் டிஷ்ஷு உருளைக்கிழங்கு மசாலா ரெடி ஆகிடுச்சு. இது வந்து சப்பாத்தி, பூரி, இட்லி, தோசை எல்லாத்துக்கும் சாப்பிட்லாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.